ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு இப்போ பார்ப்போம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் வந்து போர்டிங் ஸ்கூலில் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ரத்னம் சாரும் அந்த ஃபேமிலியும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ அங்கே மணி வந்து கேட்குறாரு, நடந்ததெல்லாம் வந்து தனம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே மணி சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதா ரைட்டு, நீங்கள் எப்போ வந்து கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறீங்களோ அப்போ போய் நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம். நமக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும், அதனால இனிமேல் தமிழை வந்து எங்கள் குழந்தையா நினச்சி நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தனமும் மணியும் சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே ரத்னம் சாருக்கு ரொம்ப கோவமாக இருக்குது, ஒரே ஆத்திரமாக உட்காந்துருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனமும் மரகதமாவும் மாற்றி மாற்றி பாரதியை பற்றி பழி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம குழந்தைய கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவ இங்கே வருவா, அவளை அடித்து விரட்டிடணும், அவள் அழுவா, நாம் கேட்கக்கூடாது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இந்த மாதிரி நாங்கள் கூட்டிகிட்டு போனோம், ஆனால் நான் கூட மனசை தித்திக்கிட்டு சரி ஓகே கொண்டு போய் விட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆதி வந்து திருப்பி தமிழை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால நாங்கள் அவளை போர்டிங் ஸ்கூல்லலாம் போடலை மாமா, அவள் அந்த ஸ்கூலில் படித்தா நல்லா வருவான்னு நினச்சி நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனீங்க. சாரி மாமா, நாங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்கூலில் சேர்க்க முடியல, பட் இங்கே லோக்கலாக கண்டிப்பாக நல்ல ஸ்கூலாக பார்த்து இந்த ஒன் வீக்கில் அட்மிஷன் போட்டுருவோம், அதை சொல்லலான்ட்டு தான் மாமா பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாங்க. இது கேட்டவுடனே ரத்னம் சாருக்கு ரொம்ப ரிலீஃப் ஆகிடுது. பட் ஆனால் வந்து முதல்ல அவரும் நல்லா பயங்கரமாக திட்டிருப்பார், இந்த மாதிரி பாரதி வந்து இப்படி பண்ணுவா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதை விட அந்த ஆதி தம்பி மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் கத்திருப்பாரு. இப்போ பாரதி வந்து ஃபோன் பண்ணின உடனே ரத்னம் சாருக்கு பயங்கர பீஸ்ஃபுல்லாக ஆயிடுவார். வீட்டுக்குள்ளே வந்த உடனேயும் திருப்பி இவங்க ரெண்டு பேரும் மரகதமாவும் தனமும் நடந்தது தெரியாமல் அவளை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரையும் பலார் பலார்னு இவரை அடிச்சுட்டு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போருமே, அவரை போட்டு அவங்கள போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, பாரதி கூட பரவாயில்ல, ஆனால் என்னோட பையன் வந்து டாப்பு, அவர் வந்து பாரு அழுது பிடிச்சி குழந்தைய திருப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க, அவங்க அந்த ஸ்கூலில் சேர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இப்போ வீட்டில் வந்து பாரதி, தமிழ், ஆதி எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதியும் தமிழும் வந்து ஆதியை கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் அழுதுகிட்டே சொன்னது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி சொல்லி காட்டி சிரித்து அவரை கிண்டல் பண்ணோடனே அவர் கேட்பார், உங்களுக்கெல்லாம் கிண்டலாக போச்சு இல்லை என்னை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி பிடிச்செல்லாம் விளையாடுறாங்க. அதுக்கு உடனே தமிழ் வந்து ஓகே ரொம்ப டைம் ஆயிடுச்சுப்பா நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறா. இவங்க ரெண்டு பேரும் உடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே பாரதி வந்து ஆதியை பார்த்து, நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியும், அதனால நீங்கள் வந்து இப்போ முழுசாக தமிழை பார்த்துக்கிறீங்க, அதனால நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பையன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அப்படியே அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு யாரோ வாசகதவை தட்டுற சத்தம் கேட்குது. உடனே ரூம் கதவை திறந்து போனாக்க அங்கே ஸ்வேதா நின்றுட்டு இருக்கா. ஸ்வேதா உடனே வந்து சொல்கிறா, அம்மாவுக்கு அத்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை மாமா, சீக்கிரமாக ஓடி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறா. அங்கே போனால் சாரதா அம்மா வந்து அப்படியே மூச்சு விட முடியாமல் அப்படியே திணறிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ஆதி ஒரே பயந்து போய் என்னாச்சு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மாமா டாக்டர் கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை எதுவும் வேண்டாம், நான் வந்து நான் எல்லா மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டேன், நான் சரியாயிடுவேன் ஆதி, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இப்போ செத்தா கூட நான் நிம்மதியாக சாவேன், ஏன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்டேன், உனக்கு பிடிச்ச பாரதியோட நீ வாழ போகிற, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே பாரதி ஆதி சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க.
உடனே எல்லாரும் நீ பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சாரதா அம்மாவை வந்து யார் பார்த்துக்கிறதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ உடனே ஆதி சொல்கிறாரு, நானே அம்மா கூட இருந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாரதி வந்து நான் அத்தை கூட இருந்து பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் போய் படுத்துக்கோங்கங்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு சொல்கிறாங்க. அறிவு உடனே வந்து என்னதான் நமக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் நம்மெல்லாம் ஒரே குடும்பம், அக்காவுக்கு ஒன்றுனா நாங்கள்லாம் கூட நிற்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி அவரும் பேசுகிறாரு. உடனே இதெல்லாம் கேட்டோடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு என்னால் நம்பவே முடியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சரி என்ன வேணால் இருக்கட்டும், என் பாரதியே என்னை பார்த்துக்கிட்டோம், என் மருமக என்னை பார்த்துப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து உடனே பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஸ்வேதா வந்து என்னை மன்னிச்சிருங்க பாரதி, அன்றைக்கி நான் சும்மா உதட்டளவில் தான் வந்து நான் தமிழ் அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்டேன், ஆனால் இப்போ மனசார கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அறிவும் சொல்கிறாரு, என்னையும் மன்னிச்சிருமா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னையும் மன்னிச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை கேட்ட உடனே ஆதி சொல்கிறாங்க, தப்பை திருத்திட்டா போகிறோம், இப்படி மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு இல்லை அப்படிங்கிறாங்க. பாரதி உடனே ஆமாம் என்ன ஆதி இதெல்லாம் இப்படி போய் எல்லாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆதி இப்படி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு சாரதாம்மா பாரதியே என் கூட இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ பாரதி வந்து அங்கே உட்காந்து அம்மாவை பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து ரத்னம் சார் ரொம்ப கோவமாக இருந்தபோது மணிக்கிட்ட வந்து இனிமேல் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டு உடனே மணி நேரம் வந்து அறிவுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் மாமனார் வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு, நீங்கள் குழந்தைய அங்கே விட்டவொடனே நாங்கள் போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் குழந்தையும் அவளும் தனியாக தான் இருக்கணும், அப்படி வந்து அவள் தனியாக இருக்க முடியாது, நீங்கள் ஓடி வருவா, உடனே மாமனார் திட்டுவார், ஸோ அவள் காஞ்சிபுரத்துலேயே நின்றுடுவா, ஸோ உங்கள் பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே அவர் உடனே ஓடி போய் சாரதா அம்மாக்கிட்டேயும் சொல்வார். ஸோ இந்த மாதிரி அந்த ரத்னம் சார் வந்து பிளான் போட்டிருக்காரு, ஸோ இவங்க குழந்தைய அங்கே விட்ட உடனே கண்டிப்பாக வந்து பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் காரை திருப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஆதியும் வந்து சொல்லிடுவார், இல்லை நான் வந்து தமிழை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுமா, அதனால் நான் அந்த ஸ்கூலில் சேர்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிடுவார். இது சாரதா அம்மாவுக்கு ரொம்ப கோவமாக இருந்தாலும் என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஆதி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு உள்ளே போயிடுவார். சாரதா அம்மாவுக்கு அவங்க திட்டம் பலிக்கலைங்கிறது பயங்கர கோவமாக வருது. அறிவு அப்போ எதுவும் பேச வருவார், ஒன்றும் பேசாத அறிவு, நான் ரொம்ப கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதோட வந்து இந்த எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.